ஒரே ஒரு நாள் உசுரோடு இருந்தாலும் ஊரையே ஒரு வழி பண்ணிட்டான் இந்த ஃபெங்கஸ் புயல். இப்போ இந்த ஃபெங்கஸ் புயலோட முன் பகுதி கரையை கடக்குதான். இப்போ கிராஸ் ஆகி போக போக தான் மணிக்கு 90 கிலோமீட்டர் வேகத்தில் இருக்குது. இப்போ இந்த புயலை பற்றி இந்த நாள் முழுக்க போட்டுக்கிட்டு இருந்தாங்கன்னு வைங்களேன், அதில் நல்லதும் இருந்துச்சு, கெட்டதும் இருந்துச்சு. சில பேர் நல்லதை மட்டுமே காமிச்சாங்க, சில பேர் கெட்டதை மட்டுமே காமிச்சாங்க. இதில் நீங்கள் பார்க்காத நல்லதும் கேட்காத கெட்டதும் சேர்ந்தாப்புல வரப்போகுது. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க இல்லைங்களா, புயலோட ஒரிஜினல் கேரக்டர் என்ன அப்படின்றத இந்த தென்னை மரத்தை வச்சு நீங்கள் டிசைட் பண்ணிக்கலாம். தென்னை மரமே எவ்வளவு திணறுது பாருங்க. ஊரு பூரா தண்ணி தாங்க. அதெல்லாம் சும்மாலாம் சொல்லுவாங்க. எல்லாரும் என்ன சொல்கிறாங்க, தண்ணி வடியலை தண்ணி வடியலை, பெஞ்சோன வடிஞ்சிடணும்னா எப்படி? அதுக்கான வேலைகளும், அதாவது வேலையே பார்க்கலன்னா சொல்ல முடியாது, அதுக்கான வேலைகளையும் கார்பரேஷன்லேருந்து இறங்கி பார்த்துக்கிட்டு தான் இருந்தாங்க. எல்லா இடத்துலையுமே முடிஞ்ச வரைக்கும் போரை வச்சு தண்ணி எடுத்து வெளியில் விட்டுக்கிட்டு தான் இருந்தாங்கன்னு வைங்களேன். ஆல்மோஸ்ட் மத்தியானம் இருந்தது, சாயங்காலம் கிடையாது. இதில் இருந்த ரொம்ப சந்தோஷமான ஒரு சம்பவம், இந்த பஸ்ஸை ஆட்டோவை பஸ்ஸு தள்ளிட்டு போனது. எப்பவுமே ஆட்டோக்காரங்களுக்கும் பஸ்ஸுக்காரங்களுக்கும் செட் ஆகாதுன்னு வைங்களேன். இந்த மலையில் ஒரு ஆட்டோ வழி தெரியாமல், அதாவது வேறு வழி இல்லாமல் நின்றுருக்கு. அப்படி நின்று இருந்த ஆட்டோவை முத முறையாக இப்படி டோ பண்ணி இப்போ தான் பார்க்குறோம். இப்படி டோ பண்ணி இது வரைக்கும் வேறு எங்கேயுமே யாருமே பார்த்துருக்க முடியாது. பத்திரமா கொண்டு போய் பள்ளத்தில் இருந்தால மேடான இடத்த நோக்கி அந்த பஸ்ஸு டிரைவரு தள்ளி விட்டு டாட்டா காமிச்சிட்டு போயிட்டார். இப்போ அவரை தலையில் தூக்கி வச்சு பயங்கரமாக கொண்டாடுறாங்க. இத்தனைக்கும் அந்த டிரைவர் பேர் கூட யாருக்கும் என்ன ஏதுன்றது தெரியாது, அந்த கண்டக்டருக்கே தெரியாதுன்னு வைங்களேன். இன்றைக்கி எத்தனை பேர் கவனிச்சிங்கன்னு தெரில, காலையில் ஒரு 7, 7:30 மணி இருக்குது. சட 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 சடன்னு மழை நல்லா அடித்து ஊற்றிக்கிட்டு இருக்கு. கருகும்னு கிடக்கு, ஊரெல்லாம் வெள்ளக்காடாக கிடக்கு. ஆனால் ஒரு விசிலு சத்தம் மட்டும் கேட்டுக்கிட்டே வந்துக்கிட்டு இருந்திருக்கு. எல்லா இடத்துலையும் வந்திருக்கும். இந்த தூய்மை பணியாளர்கள் அந்த குப்பையை வாங்கி போட்டு வண்டியில் போட்டு போகிறதுக்காக வெளியில் நின்று விசில் அடிச்சுருந்தாங்க. எத்தனை பேர் இதை பார்த்தீங்க, எத்தனை பேருக்கு உண்மையில் கேட்டுச்சு, எத்தனை பேருக்கு இது உண்மையில் தெரியும்னு தெரியல. இப்போ கெட்டதுக்கு வருமா? மெரினா பீச்சு வேறு எதுவும் இல்லை, பீச்சு வேறு பக்கம் இருக்குது. இது கரையோரமாக நமக்கு இப்போ டெம்பரவரியாக வந்த பீச்சு. அந்த பீச்சில் தான் யாரோ நெருப்பு முட்டி குளிர் காயிறாங்கன்னு நினைக்காதீங்க. அது ஒரிஜினலாகவே ஒயர் அருந்து விழுந்து டெக்னிக்கல் ஃபால்ட்டு தான், அதெல்லாம் இல்லைன்னு சொல்ல முடியாது. அதாவது வேலை பார்க்கலன்னு சொல்லலை, வேலை பார்க்குறாங்க. இருந்தாலும் இதையும் சொல்லணும் இல்லையா, நடந்ததை சொல்லணும் இல்லையா, அப்போ தான் அடுத்தது நடக்காமல் பார்க்கலாம். இது வேறு எதுவும் இல்லை, GST road தான், பல்லாவரம். இது பல்லாவரம் இல்லைப்பா, இது வந்து வேறு ஏதோ புழல் ஏரி மாதிரி இருக்குது. இந்த சம்பவம் தான் அவங்க எல்லாருக்குமே நல்லா தெரியுமே.
பாரிஸ் பக்கத்தில் ப்ராட்வேல ஒரு பையன் ஏடிஎம்மில் காசு எடுக்கிறதுக்காக போயிருக்கான். ஆனால் ஏடிஎம் வாசல்லையே எம்ஏ உட்காந்துருந்துருக்கான். அவருக்காக யாராச்சும் வருவாங்களான்னு உட்காந்துருந்துருக்கான். இவர் வந்துட்டார். அந்த கம்பியில் கரண்ட் பாஸ் ஆகி ஸ்பாட்டிலேயே அவுட்டு. இப்போ என்ன ஒரு சந்தேகம்னா, இது தண்ணி வடிஞ்சதுக்கப்புறமா அதில் கரண்ட்டு பாஸ் ஆகுறது நின்றுமா? இனிமேல் எப்போ இந்த ஏடிஎம் போனாலும் எல்லாருக்கும் ஒரு பயம் வரும்ல, தொடலாமா வேண்டாமா, கம்பியை பிடிக்கலாமா? ஏன்னா தண்ணியில் ஏறாத கரண்ட்டு கம்பியில் ஏறி நின்றுருக்கு. ஏன்னா அவ்வளோ தூரம் தண்ணியில் தான் நடந்து போயிருக்காரு. சென்னையில் நடந்த முதல் பலி. இவர் ஒரு நார்த் இந்தியன். அங்கேருந்து இங்கே வந்து இந்த தொழில் அந்த சொல்லுவாங்கல்ல புலம்பெயர்ந்த தொழிலாளர்கள், அவங்க தான் இவங்க. மற்றபடி வாச ஏரியா பூரா எங்கே பார்த்தாலும் தண்ணி தான். அப்போ ஏன்னா மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு, விடாமல் பெஞ்சிக்கிட்டு இருக்கு. அதனாலேயே என்ன ஆயிடுச்சு, எல்லா இடத்துலையும் தண்ணி கிட்டத்தட்ட முழங்காலும் முட்டி வீட்டுக்குள்ளெல்லாம் பல பேருக்கு தண்ணி வந்துச்சு தெரியுமா? சிட்டிக்குள்ளே வேணால் சில பேர் சேஃபாக இருக்கலாமே தவிர அவுட் ஆஃப் the city இருந்தவங்க பூராவுமே ஒரு மாதிரியாக தான் ஒரு பயத்தில் ஒரு பீதியிலேயே தான் இருந்தாங்க. ஒன்றும் இல்லை, ஒருவேளை இந்த புயல் இன்னைக்கு இல்லாமல் நாளைக்கு கரையை கடந்துருச்சுன்னு வைங்களேன், பல பேர் கூரை மேலே தான் ஏறி நின்றுருக்கணும். இந்த கண்கொள்ளா காட்சி எப்படி. ஆனால் இந்த தைரியமெல்லாம் உண்மையில ரொம்ப இதுப்பா. இவங்கெல்லாம் நடுக்கடலில் கூட கார் ஓட்டுவாங்க போல், அந்த அளவுக்கு வந்து பழகியாச்சு. நமக்கு எதுவும் இல்லைன்னா பரவாயில்ல, இது நமக்கு ரொம்ப என்ன சொல்ல ஒரு ரெகுலர் நவம்பர் அண்ட் டிசம்பர்னால் நம்ம இப்படித்தான் அப்படின்றது நமக்கே தெரிஞ்சு போச்சு. இந்த நேரத்துலையும் பல இடங்களில் வந்து போலீஸு, தூய்மை பணியாளர்கள், இன்னும் எவ்வளவோ பேர் இறங்கி நின்று, கார்ப்பரேஷனை சேர்ந்த பல பேர் இறங்கி நின்று இந்த மழையிலையும் வேலை பார்த்தாங்க. இபியை சேர்ந்தவங்க முக்கியமாக. உண்மையிலே நமக்கெல்லாம் ஒரு சுச்சத்தோடவே, அதான் இப்போ இந்த கரண்ட் பாஸ் ஆகி போகுதுல, அதே மாதிரி எங்கே எப்போ கரண்ட் வரும்னே தெரியாது. அப்படி தெரியாத இடத்துல கூட துணிஞ்சு இறங்கி நின்று பல வேலைகள். இதுக்குள்ளெல்லாம் போய் நினச்சி பாருங்களேன், இன்னும் ஒரு நாள் இந்த மழை மட்டும் வந்திருந்தா அவ்வளோதான். ஸோ இதெல்லாம் தெரிஞ்சது இன்னும் நிறைய இருக்குது.